குடுவையில் தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம் ஏலக்காவெல்லாம் போட்டு அந்த தண்ணியை இப்படி கையில் மூடிக்கிட்டு, அப்பா எனக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, தாயே எனக்கு நீ எங்கே இருக்கன்னு தெரியல, உன்னை காட்டுறதுக்கான வழியை எனக்கு சொல்லி கொடுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருபத்தி ஓரு நாட்கள் டெய்லி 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 அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வர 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 எண்ணி ஒரு மாதத்திற்குள் யார் மூலமாவது எங்கிருந்தாவது எப்பேற்பட்ட வழியிலாவது உங்களுடைய குலதெய்வம் இதுதான் என்பதை காட்டிக்கொள்வதற்கான தன்மையை அந்த தெய்வம் உங்களுக்கே கொடுக்கும். ஏன்னா எப்பயுமே குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு ஒன்றா அது தோஷமா இருக்கும், இல்லை சாபம் கொடுத்துருக்கும். என்னை கும்பல் இல்லை, நான் மட்டும் உடனே உங்ககிட்ட வந்துருவேனா அப்படின்ற மாதிரி அது கொஞ்சம் கண்கட்டி வித்தையெல்லாம் பண்ணும். அப்பா ஐயாப்பா நான் ஒன்றும் பண்ணலப்பா, என் முன்னாடி இருக்கவங்களாம் பண்ணிட்டு போயிட்டாங்க, எனக்கு ஆசையாக இருக்கு ஒன்றை கும்பிட்றதுக்கு, நீ என் வீட்டுக்கு வரணும், நான் தவமா தவம் இருக்கேன், இந்த மாதிரி வீடெல்லாம் கூட ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீ வந்து உட்காந்து மட்டும் போதும் சாமி அப்படி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து மன்றாடி மன்னிப்பு கேட்கும்போது எப்பேற்பட்ட தெய்வமும் இறங்கி வரும். அவ்வளோதாங்க தெய்வம். கூப்பிட்டா போதுங்க, நீங்கள் கூப்பிடணுங்க, கூப்பிட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்ககிட்ட உட்காந்துட போகுது.